Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை திறனாய்வாளர் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுது. போக்கிரி படம் வந்த புதிதில் nepolian அவர்கள் கொடுத்த பேட்டி ரொம்ப ஒரு மன வருந்தி கொடுத்த பேட்டி பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகுது. என்னன்னா, ஒரு கேரவனில் போக்கிரி பட shooting இல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் போகிறாரு. உடனே பவுன்சர்ஸ் வந்து சார் நீங்கள் போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. எப்பா nepolian சொல்லுப்பா, தம்பிக்கு நீ நல்லா தெரியும். அவர் ரொம்ப ஒரு உரிமையாக நம்ம புள்ள தானே. என்ன கேட்டால் அவர் ஒரு சீனியர், என்ன அந்த சீனியர் நம்மளை பார்த்து வளர்ந்தவருங்கிறப்பல, நம்ம மற்றவங்களும் சொல்லியிருப்பாரு யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு, அது சரிதான்.
ஆமா, சீனியர் ஆர்டிஸ்ட்.
அவர் இயல்பா nepolian சொல்லுப்பா, நெப்போலியன்லாம் தடுக்க மாட்டார்னு vijay இறங்கி வந்து, ஏன் நீங்கள் என்ன பெரியதா, எல்லாரும் அப்படித்தான் போங்க அப்படி சொன்னோன்னே அவர் ஒரு மாதிரி மூஞ்சியில் அடித்ததுன்னு சொல்லுவாங்க ஊர் பக்கம், மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசிட்டானோன்னே, வயசு சீனியாரிட்டி எதுக்குமே மரியாதை இல்லை, எல்லாரும் முன்னாடி இறங்கி போ, குறைந்தபட்சம் அண்ணே அப்புறம் கூட பார்த்துக்கலாம்னு கூட சொல்லியிருக்கலாம். அண்ணே ரொம்ப டயர்டாக இருக்குண்ணே, வரனே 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 அப்படின்னு ஏதாவது சொல்லி கூட சமாளிச்சிருக்கலாம், மீண்டு தூங்க போயிருக்கலாம். இறங்கி வந்து ஏன் நீ என்ன பெரியவனா, எல்லாரும் அப்படிதான், வராதனா வராதங்கிற மாதிரி சொன்னதை வந்து nepolian ரொம்ப மனம் விரும்பினாரு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பேசுறதே இல்லை, அவர் படத்தை கூட நான் பார்க்க மாட்டேங்கிற அளவுக்கு மனம் விரும்பி சொல்லியிருக்காரு. என்ன சார் நடந்துச்சு? nepolian அதை அப்படி இவ்வளவு வருத்தப்பட்டு சொல்ற அளவுக்கு நடந்தா சினிஃபீல்டில் அப்படி நடக்குமா? பெரிய பெரிய நடிகர்கள், ஏன்னா நீங்கள் இப்போ உங்கள் பேனரில் ரஜினி சார்ல இருந்து சிவகுமார் சார் வரையெல்லாம் நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க. பெரிய ஹீரோக்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா சார்?
இல்ல, பெரிய ஹீரோக்கள்னும் போது பார்த்தீங்கன்னா, பொதுவா கொஞ்சம் ஆட்டிட்யூட் இருக்க தான் செய்யும். நிறைய இடங்கள்ல பெரிய ஹீரோஸ் வந்து ஆட்டிட்யூடோட தான் இருப்பாங்க. அதுல வந்து நம்ம விதிவிலக்கு அப்படின்னு சொன்னா ரஜினிகாந்தை நம்ம சொல்லலாம். ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் எப்பவுமே ஒரு டவுன் டு the எர்த்தா தான் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து எல்லாரோடையும் யாராவது வந்து இன்ட்ராக்ட் பண்ணா எல்லாரோடையும் பேசுறது, வைக்கிறது, பழைய தயாரிப்பாளர்கள், பழைய இயக்குநர்கள் அவரை வந்து சந்திக்க வந்தா அவங்கள சந்திக்கிறது, இது எல்லாமே வந்து இன்னை வரைக்கும் வழக்கமா வச்சிருக்காரு.
இப்போ கூட அவருடைய தயாரிப்பாளர் யாருக்கோ ஒருத்தருக்கு வீடு வாங்கி தந்தார் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா, கலைஞானம் பைரவி படத்தினுடைய தயாரிப்பாளர் கலைஞானம் சாருக்கு வந்து வீடு வாங்கி கொடுத்திருந்தாரு.
கலைஞானம் தயாரிப்பாளர்.
அது ஒரு 4-5 வருஷம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் இன்சல்ட் பண்ணணும், திமிர்த்தனமா பிஹேவ் பண்ணணும் அந்த மாதிரி என்னைக்குமே நினைச்சதில்லை. யாராவது வந்து பழைய ஆட்கள் வந்து தன்னை சந்திக்க வந்தா, தயாரிப்பாளர்களோ இயக்குநர்களோ தன்னை சந்திக்க வந்தா பார்த்தீங்கன்னா உடனே ரஜினி சார் வந்து அவங்கள வந்து நேரடியாக சந்திப்பார். என்ன அப்படிங்கிறது கேட்பார். அது என்னங்கிறத அவர் அடுத்து செய்வாரா இல்லையாங்கிறது அப்புறம், ஆனால் என்ன அப்படிங்கிறத அவர் நிச்சயமாக கேட்டு தெரிஞ்சுப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு நேச்சர் ரஜினி சார். மற்ற நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒரு ஆட்டிடியூடோட பிஹேவ் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்டாக தான் இருக்காங்க. இது வந்து எல்லா ஆர்டிஸ்டுக்குமே பொருந்தும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஹிட் ஆனோடனே அவங்கள யாருமே நெருங்க விடாம அவங்க வச்சுக்கிறாங்க. இது ஒரு வழக்கமாக வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற இளம் இயக்குனர் கதாநாயகர், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா கவின் மாதிரியான சின்ன சின்ன கதாநாயகர்கள் கூட என்ன பண்றாங்கன்னா கூட பவுன்சர்ஸ் வச்சுக்கிறாங்க. பவுன்சர்ஸ் வச்சுட்டு யாரையுமே அவங்கள நெருங்க விடுறது இல்லை.
ஓ, ஒரு ரெண்டு படம் கொஞ்சம் ஓரளவு ஒன்னா பவுன்சர்ஸ் வச்சுக்கிறாங்களா?
ஆமா, 2 படம் ஓடினாலே பவுன்சர்ஸ் வச்சுக்கிறாங்க எல்லாரும்.
ஏங்கப்பா.
இப்போ வந்து பவுன்சர்ஸ்ங்கிறது வந்து எல்லாருமே வந்து வச்சுக்கிறது ஒரு ஃபேஷனா போச்சு. கவின்லாம் யார் என்ன செஞ்சிருவா சொசைட்டில? இப்ப கவின் நடந்து ஒரு மால்ல போறாரு, இல்ல ஒரு கூட்டத்துல போறாரு, இல்ல ஒரு மவுண்ட் ரோட்லயோ ஒரு பாண்டி பஜார்லயோ போறாருன்னு வச்சுக்கோங்க,
ஓ, தூரத்துல இருந்து பார்த்துட்டு இவர் இந்த அவர்ல அப்படின்ட்டு போயிருவாங்க.
அவ்வளவுதான். அதிகபட்ச கவி அவர் என்னமோ உளுந்து பாத்தீங்கன்னா என்னமோ கடிச்சு துப்புற மாதிரி என்ன என்ன மனநிலையில அவங்க இருக்காங்கன்னே தெரியுது இல்லை.
ஏதோ அவர் அப்படியே விழுந்து அடிச்சு.
அவர் கூட பாத்தீங்கன்னா பவுன்சர்ஸ் வச்சுக்கிறாரு. அவர் கவின்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர ஆட்டிடியூட் பண்றாரு. அதாவது ஒரு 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 படம் நடந்த ஒரு சம்பவம், செகண்ட் ஃப்ளோர்ல ஒரு ஃபிளாட்ல வந்து ஒரு shooting. இங்கே செகண்ட் ஃப்ளோர் வந்து லிஃப்ட்டு அவர் போகணும், லிஃப்ட்ல போறதுக்கு லிஃப்ட் வேலை செய்யல. லிஃப்ட் வேலை செய்யலைன்னொன்னு லிஃப்ட் வரைக்கும் வந்தவர் லிஃப்ட் ஒர்க் ஆனோன்னு சொல்லுங்கன்னு திரும்பி போயிட்டார். அதாவது 2 மாடி ஏறி போக முடியாதுன்னு சொல்லி கேரவன்ல போய் உட்காந்துக்கிட்டார். ஸோ இது என்ன மாதிரியான மனநிலை? இது வந்து இன்னைக்கு இருக்கிற எல்லா நடிகர்களுக்குமே இருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உச்சபட்ச நடிகர், சூப்பர் ஸ்டார், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. போக்கிரி படத்துல நடிக்கிறார் பிரபுதேவா, அந்த படத்தினுடைய டைரக்டர். அந்த படத்துல வந்து nepolian, அவர் வந்து ஒரு மூத்த நடிகர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரும் பாத்தீங்கன்னா நிறைய படங்கள்ல கதாநாயகனா நடிச்சிருக்கிறாரு. சிவலப்பேரி பாண்டி மாதிரி நல்ல அருமையான அற்புதமான படங்கள், அந்த கதாபாத்திரமாவே வந்து nepolian மாறி நடிச்சிருப்பார் அந்த படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா.
பயங்கரமான படம்.
அப்படி ஒரு எப்படி சொல்றது
ரஜினிக்கு வில்லன், நிஜமான்ல வந்து ரஜினிக்கு வில்லன், ரஜினிக்கு வில்லன்ங்கிறது பெரிய விஷயம் இல்லையா அப்பே?
இல்ல ரஜினிக்கு, ஆமா ரஜினிக்கு வில்லன்ங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதாவது வந்து எஜமான் வந்து nepolian வந்த பூசுல எடுத்த படம்.
ஆமா ஆமா.
அந்த புதுசு இல்ல புதுசா வந்தப்பே பாத்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாரு.
அப்ப அவரு புதுசா வந்து எப்படி ரஜினி ஒத்துக்கிட்டாருனே தெரியல.
காரணம் என்னன்னா nepolian ஆளு, ஹைட்டு, பர்ஃபார்மன்ஸு, அந்த லுக் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்டைலிஷா இருக்கும். அவர் பார்க்கவே நல்லா ரெக்கடா இருக்கிறதுனால nepolian நடிக்கட்டும் அப்படின்னு ரஜினி ஒத்துக்கிட்டாரு. ஸோ நிறைய படங்கள்ல நடித்தவர் மட்டும் இல்லாம அதாவது வந்து ஒரு துணை மத்திய அமைச்சராகவும் nepolian இருந்திருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
டிஎம்கே சார்பா பார்த்தீங்கன்னா அந்த கேபினெட்லேயே இருந்திருக்கிறாரு. ஸோ இப்படி நிறைய நெப்போலியனை பத்தி சொல்லணும் அப்படின்னா nepolian வந்து ஒரு டீசென்டான பர்சனாலிட்டின்னு வச்சுக்கோங்களேன் சினிமால. ஸோ இப்படி இருக்கிற,
இல்ல அரசியல் ரீதியா தொடர்புள்ள குடும்பமும் கூட அவரு.
ஆமா, அரசியல் ரீதியாக தொடர்புள்ள குடும்பம் மட்டும் இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் வந்து டீசெண்டாக ஒரு அன்பா பழகக்கூடியவர் தான் nepolian. யதார்த்தமான ஆளுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அவர் இந்த போக்கிரி படப்பிடிப்புல வந்து அவர் நடிக்கிறார். அவருமே வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர் நடிச்சிருப்பாரு, முக்கியமான ஒரு கேரக்டர் அந்த படத்துல.
ஆமா ஆமா.
ஸோ ஒரு படப்பிடிப்பு அது வந்து ஒரு ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கும்போது பார்த்தீங்கன்னா shooting ஸ்பாட்ல நெப்போலியனை பார்க்கறதுக்கு ஒரு 20 பேர் போறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நெப்போலியனை போய் பார்க்குறாங்க. நெப்போலியனோட லஞ்ச் சாப்பிட்றாங்க, எல்லாம் ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுல ஒரு நண்பர் கேட்கிறாரு, சார் வந்து vijay சாரை பார்க்கலாமா? பொதுவாகவே நீங்க இயல்பு என்னன்னா, இப்போ ரஜினி சாரோடைய shooting க்கு நீங்க போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு ரஜினி சார் ஒரு பார்க்கலாமா, ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கறது வந்து ஒரு இயல்பு தான், ஹியூமன் டெண்டன்சி. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா vijay சாரை பார்க்க முடியுமா சார், பார்க்கலாமா அப்படின்னு கேட்டோன்னா, ஏன் என்னென்ன வாங்க வாங்க வாங்க, நம்ம தம்பி தான், நான் கூட்டு போறேன், என்ன ஏன் இது கேட்குறீங்க, வாங்க, யோசனை என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா என்ன பண்ணியிருக்காரு, எந்திரிச்சு
ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா ஒரு தன்னை ஒரு இது என்னப்பா இது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையோட போயிருப்பாரு.
அட அட நம்ம தம்பி தான் அவர். என்னன்னா நம்ம தம்பி தான், நம்ம பிள்ளை தான். அதாவது nepolian வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட். vijay வந்து பாத்தீங்கன்னா nepolian கம்பேர் பண்ணா ரொம்ப ஜூனியரான ஒரு ஆர்டிஸ்ட் தான். நான் சொல்றது வயதுல. அப்படி இருக்கும்போது சரி யதார்த்தமா கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கூட்டு போயிருக்காரு. கேரவனை நோக்கி போயிருக்காரு. அங்க கேரவனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பையன் காவலா நின்றுருக்கான். அந்த பையனுக்கு ஒரு 20, 22 அந்த மாதிரி தான் வயசு இருக்கும். அவனுக்கு மென்டல் மெச்சூரிட்டினாலே என்னன்னு தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த டோருக்குள்ள இதை தாண்டி யாரும் வரக்கூடாதுன்னு அந்த நடிகர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுவான். nepolian போய் அந்த கேரவன் டோர் இருக்கு இல்லையா, அந்த டோர் அப்படி திறக்கிறதுக்கு போயிருக்காரு. அந்த பையன் ஓடி வந்து, சார் என்ன சார் என்ன சார் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல தம்பியை பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்றாரு. என்ன சார் நீங்க எப்படி, அதெல்லாம் யாரையும் விட முடியாது சார் அப்படின்ட்டு. இவர் என்ன சொல்லுங்க, ஐயோ யாரும் தெரியாது அவனுக்கு, nepolian பா, நீ என்ன பண்ணி நீ என்னைய விட முடியாதுங்கிற, நீ மற்றவங்கள விட முடியாத மாதிரி என்னையும் இப்படி பண்ற, நானும் ஒரு நடிகன் பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சார் அதெல்லாம் பேசாதீங்க சார், டோரு கேரவனுக்குள்ள யாரும் வரக்கூடாது சார், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு சார், ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு, உள்ள போகக்கூடாது அப்படின்ட்டு இருக்காரு. நெப்போலியனுக்கு இயல்பாவே ஒரு அந்த இடத்துல என்னன்னா ஒரு ஈகோ ப்ராப்ளம் வரும், ஒரு கோபமும் வரும்.
ஆமா, ஏன்னா இவர் ஒன்றும் அறிமுக நடிகர் கிடையாதுல்ல nepolian.
இல்ல இவர் அதுதான் நான் முதல்ல இன்ட்ரடக்ஷன் கொடுத்தேன். இவர் வந்து ஒரு மூத்த நடிகரா இருக்கிறாரு. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு கோபமும் வரும் இல்லையா? ஒரு சின்ன பையன், ஒரு 20, 22 வயசு பையன், அவன் வந்து உள்ள போக கூடாதுன்னு சொன்னா கோபம் வருமா இல்லையா? ஒரு விஐபி வீட்டுக்கு போறீங்க, நீங்களே ஒரு விஐபியா இருக்கீங்க, அந்த கேட்ல விஐபி வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு கூர்க்கா அவங்கள தடுத்த கோவம் வரும்ல. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நெப்போலியனுக்கு ஒரு இயல்பான ஒரு கோவம். யோ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நான் யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படி இப்படின்னு சத்தம் போட்டுக்கிறாரு போல. சார் நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க, நான் உள்ள முடியாது அப்படின்னு, உள்ள விட முடியாது அப்படின்னு. யோ தள்ளியா அப்படின்னு சொல்லி டோரை திறக்க போயிருக்காரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா டோர் ஆட்டோமேட்டிக்காவே ஓப்பன் ஆயிருக்கு. அங்க அந்த படிக்கட்டுல எப்படி vijay வந்து நின்றுருக்காரு. vijay வந்து ஃபேஸை பார்த்தோன்னு nepolian சொல்ல, தம்பி என்ன தம்பி இந்த பையன் வந்து என்னை உள்ள விட மாட்டேங்கிறான், நான் யாருன்னு சொல்லு தம்பி, நீ என்ன தம்பி, நீ என்னை பார் தம்பி, யாரா இருந்தா என்ன அப்படிங்கிறான், என்ன தம்பி இது, என்ன மாதிரி ஆட்களை எல்லாம் நீங்க வேலைக்கு வச்சிருக்கீங்க, ஏன் என்ன தம்பி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறார் vijay கிட்ட.
நான் யாருன்னு சொல்லு தம்பிங்கிற மாதிரி.
vijay என்ன தெரியுமா பதில் சொல்லிருக்காரு, சார் உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு, உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆ
தம்பி அப்படின்னு யாரா இருந்தாலும் அந்த சுதி கொஞ்சம் குறைஞ்சிடல, தம்பி என்ன தம்பி சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு nepolian. சார் என்ன மாதிரியான மேனரிசம், என்ன மாதிரியான ஒரு நடைமுறை இது, நீங்க உங்க இஷ்டத்துக்கு நான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிற நேரத்துல நீங்க வந்து பார்க்கணும்னு நினைச்சா நான் உங்களை பார்க்கணுமா, எதுக்கு நான் உங்களை பார்க்கணும், ஏன் நீங்க என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கோவமா கேட்கிறாரு.
ஆ
தம்பி என்ன தம்பி ஒரே படப்பிடிப்புல இருக்கோம், திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, இந்த கூட நிக்கிறாங்க, அவங்க உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க தம்பி, அதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் இல்லை சார், யார் சார் யார் சார் யார் சார் யாருக்கு சார் தம்பி?
ஆ
தம்பி என்ன தம்பி சொல்றீங்க தம்பி அப்படின்னு இருக்காரு. சார் சும்மா தம்பி அதெல்லாம் சொல்லாதீங்க, யாருக்கு யார் தம்பி, நான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது நீங்க வந்து பார்க்க வந்திருக்கீங்க, அப்பாயின்மெண்ட் இல்லாமல் எதுக்கு வரீங்க? ஆனா அந்த பையன்கிட்ட வந்து யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன், நீங்க வெளியே நின்று காட்டு கத்தல் கத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அறிவில்லை சார், மேனர்ஸ் தெரியாது உங்களுக்கு அப்படின்னு கேட்டுருக்காரு. தம்பி இல்லை தம்பி அதெல்லாம் வேணாம் சார், இனிமேல் பார்க்க வரணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, மேனேஜர் இருக்காரு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு முறைப்படி வாங்க அப்படின்னு சொல்லி படார்னு டோர் சார்.
கூட இந்த அதாவது நெப்போலியனுக்கு வந்து இது பயங்கரமான அவமானம், அசிங்கம், அது ஒரு பக்கம். கூட ஒரு 20 பேரை கூட்டு போயிருக்காரு. என்ன சொல்லி கூட்டு போயிருக்காரு அப்படின்னா, வாங்க நம்ம தம்பி வாங்க, என்னங்க இதை போய் கேட்டுட்டு இருக்கீங்க, வாங்கங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போயிருக்காரு. ஸோ அந்த இடத்துல அவங்க கூட இருந்தவங்க எல்லாம் nepolian கையை பிடிச்சிட்டு, சார் வாங்க சார் வாங்க சார், எங்களால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அவமானம்.
அது ஒரு மாதிரி அவங்க ஒரு மாதிரி சரி ஒரு இதாக வேணான்னு.
ஆமா, அவங்களுக்கு டெலிகேட்டா இருக்கும்ல. அவங்க நெப்போலியனை பார்க்க வந்தவங்களும் ஒரு விஐபி தானே இருப்பாங்க, முக்கியமான ஆட்களா தானே இருப்பாங்க.
ஆமா,
ஸோ அவங்கெல்லாம் சார்
நெப்போலியனும் யாரோ ரோட்ல போறவரை கூட்டி வந்து விஜயை காமிக்க வைக்க மாட்டாப்ல.
காமிக்க போறது இல்லை, அவங்களும் ஒரு முக்கியமான ஆட்களாக தான் இருந்திருப்பாங்க, அவருடைய நண்பர்கள்.
ஆமா,
சார் இல்லை சார் வாங்க சார் வாங்க சார் போகலாம் சார், நீங்கள் ஏன் சார் ஏன் சார் இல்லை இல்லை. நெப்போலியனுக்கு ஆக்சுவலி வந்து படபடன்னு பதட்டம் ஆயிடுச்சாம். அதாவது இந்த மாதிரி இது வரைக்கும் வாழ்க்கையில் அவர் யாருமே அப்படி அசிங்கப்படுத்தினது, இப்படி அவமானப்படுத்தினதே இல்லை.
இப்படி அவமானப்படுத்துறது. ஏன்னா அவரே பெரிய இடத்து பிள்ளை.
அது சார், அது இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பலார்னு ஒரு அறை அரைஞ்சிட்டு 10 நாள் கழிச்சுட்டு தெரியாமல் அடிச்சிட்டேங்கன்னு சொன்னா கூட சரி போப்பா போ தம்பி விடு தம்பி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதாவது சொற்களால் வந்து நீங்கள் காயப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மாறாத வடுவா மாறும்,
அதான் நெல்லு வீசுனா அள்ளிடலாம், சொல்லு வீசுனா அள்ள முடியாதுல்ல.
அள்ளவே முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா nepolian வந்து அப்படியே என்ன செய்யறதுனே தெரியாம அப்படியே அந்த இடத்துல நின்றுருக்கார், நகராமே நின்றுட்டு இருந்திருக்காரு. சார் வாங்க சார், சார் ஒன்றும் இல்லை சார் வாங்க சார், சார் நாங்கள் தான் உங்களை கூப்பிட்டு வந்துட்டோம், தப்பாக நினச்சிக்காதீங்க சார் வாங்க சார்னு அவங்க கன்வின்ஸ் பண்ணி அப்படியே கூப்பிட்டு போயிருக்காங்க. எப்படி இது வந்து nepolian வந்து பல வருடங்கள் கழிச்சு ஏன் வந்து நீங்கள் vijay படத்தில் நடிக்கிறது இல்லையோ ஏதோ ஒரு கேள்வி வந்து ஒரு நிருபர் கேட்க போய் அந்த நேரத்தில் ஒரு எமோஷ்னலாக பேசிடுவாங்கல்ல, படார்னு வந்து இவரை பற்றி பேசினோன்னே கனெக்ட் ஆகி எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி பல விஷயங்களை வந்து nepolian வந்து அந்த பேட்டியில் வந்து சொல்லிட்டாரு. இந்த நடந்த சம்பவத்தை அப்படியே வெளிப்பட சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் vijay படமே பார்க்கறது இல்லை, vijay அப்படிங்கிற பேச்சே நான் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறத வந்து nepolian வெளிப்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் வந்து இது என்ன மாதிரி மனநிலை? அதாவது ஒரு சக நடிகருங்க, கூட நடிக்கிற நடிகர், அந்த நடிகர் வந்து நீங்க பார்க்கணும்னு ஆசைப்படும் போது ஒரு ரெண்டு வார்த்தை இல்லைன்னா அந்த கூட்டத்துல வந்து சார் எல்லாரோடையும் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன், என்னதான் நடந்துடும் சார்? இந்த ஒரு அந்த படி இறங்கி கீழே வந்து இந்த 20 பேரோட nepolian சாரோட நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டா என்ன சார் நடந்துடும்? என்ன மாதிரியான மனநிலை, என்ன மாதிரியான ஆட்டிடியூடு இது? வந்து vijay சாருக்கும் இருக்கு. இது இன்னைக்கு பல நடிகர்கள் வந்து அந்த மாதிரி ட்ரெயின் ஆயிட்டாங்க. அது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. வளர்ந்து வர காலகட்டங்கள்ல எல்லாருடைய காலையும் பிடிப்பாங்க. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது அப்படியே தூக்கி அந்த காலை வாரிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம, அதாவது அமைதிப்படை அமாவாசை கேரக்டர், சத்யராஜ் கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரா தான் இன்னைக்கு பல நடிகர்கள் இருக்காங்க சார்.
ம்
இது வெளிப்படையா சொல்றேன், இது எனக்கு எந்த யோசனையும் கிடையாது. இது மாதிரி பல நடிகர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்கிறது தான் உண்மை. அந்த வகையில வந்து விஜயும் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் வேதனையான விஷயம்.
ம். ஏன்னா இன்னைக்கு அவர் அரசியல் களத்துக்கு வந்து மக்களை காப்பாற்ற போறேங்கிறாரு. பட் அவருடைய தனிப்பட்ட
சார் மக்களை காப்பாற்ற போறேன் மக்களை காப்பாற்ற போறேன்னு சொல்றதெல்லாம் இருக்கட்டும் சார். நான் என்ன கேட்கிறேன்னா, பல நேரங்களில் விஜய்க்கு அரசியல், அவருடைய அரசியல் வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எதிர்ப்பாக தான் நான் கருத்து சொல்லிட்டு வரேன். எல்லா இடங்களையும் எதிர்ப்பாக தான் கருத்து சொல்லிட்டு வரேன். ஏன்னா நான் நெருக்கமா வந்து விஜயோட பழகி இருக்கிறேன். நான் விஷ்ணு படத்தினுடைய தயாரிப்பாளர். அதாவது நாளைய தீர்ப்பு, செந்தூரப்பாண்டி, ரசிகன் தேவா, இந்த 4 படமும் பார்த்தீங்கன்னா s a chandrasekar அவருடைய தகப்பனாரே தான் தயாரிக்கிறாரு. 5வது படமா ஃபர்ஸ்ட் டைமா வேற ஒரு வெளி ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் டைமா vijay வந்து புக் பண்ணது எங்க அப்பா தான்.
ஃபர்ஸ்ட் வெளியால் எடுக்கிற ஒரே படம் நீங்க தான்.
அதாவது நான் தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். எங்க அப்பா தான் 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணாரு. அந்த படம் எடுத்தோம். விஷ்ணு படம் எடுக்கும் போதே பாத்தீங்கன்னா s a சந்திரசேகருக்கும் விஜய்க்கும் ஏகப்பட்ட பிரச்சனை வரும். ஏகப்பட்ட பிரச்சனை. செட்லயே வந்து s a chandrasekar ஒன்று சொல்லுவாரு, vijay கேட்க மாட்டார். s a chandrasekar ஒன்று சொல்லுவாரு, vijay கேட்க மாட்டார்.
ஓ
So s a chandrasekar அப்பவே பல முரண்பாடுகள்.
ஓ அப்பா பையனுக்கு அப்பயே ஒத்து வராதா? ஓ
இந்த முரண்பாடுகள் இது ஆல்ரெடி 4 படம் நடிச்சிருந்ததுனால ஆல்ரெடி இது அவங்கெல்லாம் அதெல்லாம் ஓன் ப்ரொடக்ஷனு. இப்ப இது வந்து வெளி தயாரிப்பாளர்களுடைய படம்னும் போது இது s a chandrasekar ரொம்ப வருத்தப்படுவார். அது ஸ்பாட் அவுட்டே vijay கிளம்பி போயிடுவார்.
ஓ
ஸ்பாட் அவுட்டே கிளம்பி போயிடுவார். பல நேரங்களில் சென்னையில படப்பிடிப்பு நடக்கும்போது அப்ப ஸ்பாட் அவுட்டே கிளம்பி போயிடுவாரு. அவங்க அம்மா சோபா சந்திரசேகர் இதெல்லாம் வந்து நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும் போல. அப்பா பையனுக்கும் எப்பவும் பிரச்சனை தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்களும் அந்த படப்பிடிப்பு கூடவே இருந்தாங்க. முழு படப்பிடிப்புல 60 நாள் நடந்த படப்பிடிப்புல சோபா சந்திரசேகர் கூடவே இருந்தாங்க. எதுக்குன்னா ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா உடனே அதை சால்வ் பண்றதுக்கு உடனே ஓடி வருவாங்க. vijay தனியாக கூட்டு போவாங்க. தம்பி இது வந்து நம்ம தயாரிப்பு கிடையாது தம்பி, இது வந்து வெளி தயாரிப்பாளர், அவங்களுடைய shooting 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நின்றுச்சுன்னா தப்பாயிரும், வா தம்பி அப்படின்னு சொல்லி சோபா சந்திரசேகர் கன்வின்ஸ் பண்ணி கூட்டு போவாங்க, கூட்டு வருவாங்க. s a chandrasekar sir ஒரே பையன், என்ன செய்ய முடியும், செல்லம் கொடுத்து வளர்த்த பையன்.
ஆனா அப்பா அவர் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது உங்க படத்துல நடிக்கும் போது.
யாரு இல்ல அப்ப வந்து vijay வந்து பெரிய ஆள் இல்லை. ஆனா அப்பாவுக்கும் பிரச்சனைக்கும் அப்பயே அப்பாவுக்கும் மகனுக்கும் அப்பயே பிரச்சனை இருக்கும்.
அப்பே ரொம்ப செல்லப்பிள்ளை மாதிரி தான் இருப்பாரு.
செல்லப்பிள்ளை தான் இது. இது வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார வீட்டு பசங்க, அவங்களுக்கு வந்து கஷ்ட நஷ்டமே தெரிஞ்சிருக்காது.
பணக்கார
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் vijay வந்து நடிக்க ஆரம்பிச்ச காலகட்டத்திலேருந்து அவர் கஷ்டம்னா என்னன்னு பார்த்துருக்க மாட்டார் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க தகப்பனார் வந்து ஒரு இயக்குனர் தயாரிப்பாளர் இருந்திருக்காரு, பல படங்கள் எடுத்திருக்கிறார், வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறாரு. அப்படின்னும் போது இந்த கடைநிலை கஷ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து விஜய்க்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு செல்லமாவே வளர்த்த ஒரே பையனா வேற போயிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் அங்க வரதான் செஞ்சுது. பல நேரங்கள்ல சோபா சந்திரசேகர் சமாதானப்படுத்தி தான் நடிக்க வச்சாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய வந்து ஒவ்வொரு படியா முன்னுக்கு கொண்டு வந்தது, செதுக்குனது. அதாவது ஒரு சிற்பம், ஒரு கல் இருக்கு இல்லையா, அதை வந்து கண்ணு மூக்கு வாய் எல்லாம் வச்சு திருத்தமா ஒரு சிற்பி எப்படி செதுக்கி கொண்டு வருவானோ அந்த மாதிரிதான் s a chandrasekar வந்து vijay வந்து ஒரு ஒரு ஒவ்வொரு படிப்படியா வந்து வளர்த்து கொண்டு வந்தார். அது ஒரு பூ உனக்காக, ஒரு காதலுக்கு மரியாதை, ஒரு கில்லி, அது துப்பாக்கி, அதெல்லாம் கத்தியெல்லாம் வர வரைக்கும் s a chandrasekar தான் எல்லா கதைகளையும் கேட்டார், எல்லா இயக்குநர்களையும் தேர்வு செய்தார், எல்லா தயாரிப்பாளர்களையும் தேர்வு செய்தார்.
கேட்பாரு.
அப்படி இருந்துகிட்டு இருந்த ஒரு தகப்பனை ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் டோட்டலாவே vijay தள்ளி வைக்கிறார். நீங்க nepolian வந்து கதவை திறந்தது, nepolian பார்க்க போனது, அதுவே நீங்க ஆச்சரியமா கேட்கறீங்க. nepolian வந்து ஒரு மூத்த நடிகர், அவருக்கே இந்த நிலைமையா vijay இப்படி பண்ணாரா, உண்மைதானா அப்படின்னு கேட்கறீங்க. உண்மை. ஆனா இங்க இன்னொரு உண்மையை சொன்னா நீங்க அதிர்ச்சி ஆவீங்க. அது என்ன அப்படின்னா, விஜய்க்கும் எஸ் ஏ சந்திரசேகருக்கும் ஒரு ஸ்டேஜ்ல பேச்சுவார்த்தையே கிடையாம போச்சு. அதாவது ஆமா, vijay மக்கள் மன்றமோ என்னமோ ஒன்று ஆரம்பிச்சு அதன் மூலமா vijay அரசியலுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டார் SAC.
ஆமா, இடையில ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். 8. ஆமாங்க.
ஆனா vijay வந்து வேற ட்ராக்ல போக ஆரம்பிச்சார். இந்த புஸ்ஸி ஆனந்த் இவங்களோட எல்லாம் சேர்ந்துட்டு அப்பாவையே டோட்டலா வந்து தள்ளி வைக்க ஆரம்பிச்சாரு. டோட்டலா அப்பா கிட்ட பேச்சுவார்த்தை கிடையாது. எஸ் ஏ சந்திரசேகருக்கும் விஜய்க்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. இந்த காலகட்டங்கள்ல வேறொரு ஒரு சந்தர்ப்பம், வேறொரு வேலைக்காண்டி நான் s a chandrasekar அவர் ஆபீஸ்ல போய் பார்க்க போயிருந்தேன். பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட வந்து வேதனையா தெரிவிச்சார். அதாவது வந்து தம்பி எல்லாத்தையும் மறந்துட்டான் தம்பி, பழச எதுவுமே இப்போ அவன் ஞாபகப்படுத்தல. அதாவது வந்து இப்போ நீங்கெல்லாம் வந்து விஷ்ணு படத்தினுடைய தயாரிப்பாளரா அப்படின்னு போய் முன்னாடி நிறுத்தினா கூட ஓ அப்படியா அப்படின்னு கேட்பானே தவிர அதை வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டான் தம்பி, என்ன மனப்போக்குன்னே தெரியல, அப்படி போயிட்டான் அப்படிங்கிற ஒரு வேதனையை அன்னைக்கு வெளிப்படுத்தினாரு. இது என்கிட்டே வெளிப்படுத்தினாரு. அப்ப நான் கூட யோசிச்சேன், என்னடா இது பையனை பத்தி இப்படி சொல்றாருன்னு. அப்புறம் வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனையெல்லாம் வெளிப்படையாவே வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இருக்கிற காலகட்டங்கள்ல நான் சொன்ன மாதிரி அப்பாவுக்கும் மகனுக்கும் முழுசாவே பேச்சுவார்த்தை இல்லை, மொத்தமாவே உறவு துண்டிக்கப்பட்டிருக்கிற காலகட்டங்கள்ல இங்க நீங்க இந்த சைடு நீங்க பார்க்கணும். அதாவது s a chandrasekar, Shobha இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த vijay விட்டா யாரும் கிடையாது. ஒரே பையன், வேற போக்கிடம் கிடையாதுன்னு சொல்லுவாங்கல்ல. நீங்க கோடிகள்ல பணம் வச்சிருக்கலாம், மாட மாளிகையில இருக்கலாம், நீங்க பட்டு மெத்தையில படுத்து தூங்கலாம், ஸ்விம்மிங் பூல் இருக்கலாம், என்ன வேணா வசதி இருக்கலாம் சார். ஆனா வந்து ஒரு மகன் அப்படின்னும் போது இந்த தாய் தந்தையோட ஏக்கம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நீங்க வந்து அது அது என்ன வார்த்தைகளால சொல்ல முடியாது. அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையில s a chandrasekar sir வந்து ஷோபாட்ட சொல்லிட்டார், நம்ம போய் பார்த்து வரலாம் vijay அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் s a chandrasekar, Shobha, driver வந்து வண்டி ஓட்டுறாரு. நேரா வந்து நீலாங்கரை வீட்டு வாசல்ல வந்து கார் நிக்குது.
ம்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. அப்ப அந்த வீட்டுல வந்து இருக்கிற கூர்க்கா வந்து வெளியில வராரு. வெளியில வந்து என்ன சார் யாரு அப்படின்னு கேட்கிறாரு. யார? விஜயோட அப்பா அம்மாவா யாருன்னு கேட்கிறாரு.
ஆ.
இது எங்கேயாவது நடக்குமா சார்? உடனே சோபா அம்மா சொல்லியிருக்காங்க, நான் விஜயோடைய பேரண்ட்ஸ்பா, நான் உள்ள போகணும், கதவை திற அப்படின்ற. சாரி மேடம், நான் கதவை திறக்க முடியாது. எப்படி?
ஆ.
சாரி மேடம், நான் கதவை திறக்க முடியாது.
விஜயோட அம்மா அப்பா, பெத்த அம்மா அப்பா நிக்கிறாங்க.
அம்மா அப்பா, அம்மா அப்பா, நீங்க நெப்போலியனை விடுங்க, அம்மா அப்பாக்கு இதான் நிலைமை, கதவை திறக்க நெப்போலியன்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, கதவை திறக்க முடியாது சார், வந்து நீங்க வந்தா உள்ள விடக்கூடாதுன்னு இதுக்கு முன்னாடியே எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு.
ஆ. அப்புறம் நெப்போலியன்லாம் ஒரு மேட்டரே கிடையாதே. ஆ. ஆ. எங்க ஆத்தா அப்பா வந்தா உள்ள விடாதேன்னு இருக்காரு.
வந்தா உள்ள விடக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு, அதனால கதவை திறக்க முடியாது அப்படின்னோன்னா அந்த டிரைவர் இறங்கி, அந்த இவருக்கு s a சந்திரசேகருக்கு வண்டி ஓட்டிட்டு போன டிரைவர் இறங்கி, யோ என்னையா பேசிட்டு இருக்கிற, அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க, நீ வந்து கதவை திறக்க முடியாதுங்கிற, போயா போய் சொல்லிட்டு வாயா அவங்க முதலாளிட்ட அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து கூர்க்கா, அவர் என்ன செய்வார், சரின்னொன்னு வேகமா போய் விஜயை பார்த்து இந்த மாதிரி இன்டர்காம்ல கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ.
கூப்பிட்டு இந்த மாதிரி அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க, காரை திறக்கவா வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது vijay சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆச்சரியப்படுவீங்க. அம்மாவை மட்டும் உள்ள வர சொல்லுங்க, அம்மாவை மட்டும் உள்ள வர சொல்லுங்க, அப்பாவை வந்து திருப்பி போக சொல்லுங்க.
முகத்தை கூட பார்க்க தயாரா இல்ல.
பார்க்க தயாரில்லை. எதுக்கு இப்படி ஒரு கோவம்? அம்மா மட்டும் உள்ள வர சொல்லுங்கன்னு சொன்னோன்னே கூர்க்கா வந்து மறுபடியும் வந்து சொல்றாரு, அம்மா உங்களை வர சொல்றாருமா, சார் வேண்டாமாமா அப்படின்னு. சோபா அம்மாக்கு அவங்க கோவம் வருமா வராதா? நீங்க 1000 தான் பிள்ளையா இருந்தாலும் எந்த பொம்பளையும் வந்து புருஷனை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஏன் இவரை வளர்த்ததே இந்த நிலைக்கு ஆளாக்குன அப்பா, தெருவுல விட்ட அப்பா இல்ல.
அதான் அதான் அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்பா அவங்க சொல்லியிருக்காங்க, ஏப்பா அவர் இல்லாமையா நாங்க வந்துட்டோம், அவர் இல்லையாம vijay வந்துட்டாரு, ரொம்ப சந்தோஷம்ப்பா, நாங்க ரெண்டு பேருமே வரல, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் கார் எடுப்பா அப்படின்னு சோபா அம்மா சொல்லியிருக்காங்க. என்னம்மா இந்த மாதிரி நீங்க இருங்கம்மா பேசுவோம். வேணாப்பா, என்னைக்கு அவர் உள்ள வர வேணாம்னு சொன்னாரோ அன்னைக்கு நானும் போக மாட்டேன்ப்பா, வண்டி எடுப்பான்னு சொல்லிட்டு நேரம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது இந்த சம்பவம் நடந்தது, இது மாதிரி நடந்தது, இதெல்லாம் உண்மை. அதாவது இன்னைக்கு சார் நீங்க ஒரு மனிதன், நீங்க வந்து ஒரு நாட்டுக்கு ராஜாவா இருக்கலாம், நீங்க கோர்ட்டுக்கு நீதிபதியா இருக்கலாம், ஆனா உங்க தாய்க்கு நீங்க பிள்ளை, உங்க தகப்பனுக்கு நீங்க பிள்ளை, அதை நீங்க மறந்துடக்கூடாது. அவங்க வந்து நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உங்களை வந்து குழந்தையா தான் பார்ப்பாங்க, உங்களை வந்து தன் பிள்ளையா தான் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட தாய் தந்தை உறவை வந்து உதறி விட்டுட்டு போறார் அப்படின்னா, அவங்க அம்மாட்ட பேசிட்டு தான் இருந்தார் போல, தாய் தந்தை உறவை வந்து உதறி விட்டுட்டு போறாருன்னா அது என்ன மாதிரியான மனநிலையில தெரியல சார்.
இல்ல என்ன காரணம்?
என்ன மாதிரியான மனநிலையில vijay இருக்காருன்னு தெரியல. vijay வந்து பேர் புகழ் பணம்
இல்ல ஒரு லிமிட்டுக்கு மேல இவங்களை அப்பா அப்பா பேச்சு கேட்டா ரொம்ப பூமர் தனமா இருக்கு, பழைய ஆளு அது மாதிரி நினைக்கிறாரோ?
இல்ல அதாவது வந்து சார் நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது வந்து எல்லா குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு 18-19 வயசு வரும்போது அப்பாவுக்கும் பையனுக்கும் நிறைய பிரச்சனைகள் பல குடும்பங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். காரணம், பையன் அவன் இஷ்டத்துக்கு நடக்கணும்னு ஆசைப்படுவான், அப்பா அந்த கண்டிப்போட தான் இருக்கணும்னு ஆசைப்படுவார். இங்கேயும் அதுதான் நடந்துச்சு. இப்ப s a chandrasekar பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திரை உலகத்துல அவருக்கு என்ன பேர் அப்படின்னா ஒரு கண்டிப்பான இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து SAC இருக்கு.
ஓ
ஸோ கண்டிப்பான இயக்குனர் அப்படின்னும் போது எல்லா விஷயத்திலுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருந்திருக்காரு. மயனுமே அப்படிதான் ஸ்ட்ரிக்டா தான் வளர்த்துருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அந்த கண்டிப்போட பல விஷயங்களுக்கு வந்து பையனுக்கு சொல்லியிருக்காரு, இது தப்பு தம்பி, இப்படி செய்யக்கூடாது, இவங்க கூட இருக்கிறவங்க நல்லவங்க இல்லை, இதெல்லாம் எடுத்து சொல்லும் போது ஒரு ஸ்டேஜுக்கு மேல vijay வந்து கேட்க தயாரா இல்லை. vijay என்ன நினைக்கிறாருன்னா, அப்பா நீங்க சொன்ன மாதிரி பூமாராட்டம் பேசிட்டு இருக்காரு, நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை வேற விதமா வந்து அமைச்சிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறோம், 275 கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறோம், நம்ம வச்சதுதான் சட்டம், நம்ம நினைச்சதுதான் இந்த நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பேரு புகம் காசு எல்லாமே வந்துருச்சு, இதை வச்சு நம்ம என்ன வேணா வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அது வந்து vijayக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் அப்படி நடந்துட்டார். இது ஒரு பக்கம் அப்பா அம்மா மேட்ரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மனைவி குழந்தைகள் கூட இருக்கிறாங்களா அப்படின்னா, சார் பெத்த பையன் சார் இன்னைக்கு அவர் கூட இல்லை சார். நம்ம இதெல்லாம் பேசக்கூடாது ஆக்சுவலி
இல்லையே, அவரு டைரக்டர்லாம் ஆக போறோங்கிறாங்க. அவர் cinema அடுத்து டைரக்ஷன்ல இறங்க.
சார். அவர் வேற ஒரு லைக்காங்கிற ஒரு ப்ரொடக்ஷன்ல ஏதோ ஒரு படம் இயக்கிட்டு இருக்கார்.
ஆமா, அது vijay பையங்கிறனால தானே கிடைக்குது.
vijay பையங்கிற அடையாளத்தினால அது கிடைச்சிருக்கு சார். ஆனா vijay விஜயோட பையனோட இருக்காரா, vijay பையனும் விஜயோட இருக்காரா, அப்பா மகனுக்கும் இந்த அப்பா மகனுக்கும் பேச்சுவார்த்தை இருக்கா, விஜய்க்கும்
இல்ல இல்ல, அவங்க அப்பாவோடையும் பேச்சு கிடையாது, இவங்க மகனோடையும் பேச்சு கிடையாது.
விஜய்க்கும் சஞ்சய்க்கும் பேச்சுவார்த்தை இருக்கா அப்படின்னா கிடையாது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. சஞ்சய் வேற எங்கேயோ இருக்காரு, அண்ணா நகர் பக்கம் திருமங்கலம் பக்கம் ஏதோ ஒரு பிளாட்ல தனியா இருக்கிறதா ஒரு தகவல்.
ஏன் என்ன பிரச்சனை?
இப்ப யார் தனியா படுத்திருக்காரா சார் பனையூர்ல?
அந்த பனையூர் வீட்டுல, அந்த பனையூருங்கிறது ஆபீஸ், அவரோட நீலாங்கரை வீட்டுல அவர் தனியா வந்து தான் இருக்கார், யாரும் கூட இல்லை.
அவரு
அதாவது உங்களுக்கு கூட இருக்க வேண்டிய உறவு யாரு? ஒரு மனிதன் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒண்ணுமே இல்லாதவனா இருந்தாலும் சரி, ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, ஒரு சந்தோஷமா இருந்தாலும் சரி, அன்னைக்கு உங்க கூட இருக்கிறவங்க யாரா இருக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய தாய் தகப்பன், ரெண்டாவது உங்களுடைய கட்டிய மனைவியும் பெற்ற குழந்தைகளும், அதுக்கப்புறம் ஒரு நல்ல நண்பர்கள். இந்த சுற்றம் இருந்துச்சுன்னா தான்.
நல்ல நண்பர்கள் இருக்காங்களா?
அது எனக்கு தெரியல சார். ஒரு 4-5 நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க நல்ல நண்பர்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. தெரியாம நம்ம வந்து எல்லாரையும் பத்தி நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க எல்லாம் காலேஜ்ல இருந்து படிச்சு வந்த நண்பர்கள் தான். நான் கேள்விப்பட்ட வகையில பாத்தீங்கன்னா விஷ்ணு படத்திலேயே அந்த நண்பர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு 30 வருஷமா தொடர்ந்து நண்பர்களா இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு நல்ல நண்பர்களா தான் இருப்பாங்க, அதுல ஒரு சந்தேகம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சுற்றமே வந்து இல்லாம ஒரு மனிதர் இருக்கிறார் அப்படின்னா அது என்ன மாதிரி மனப்பு சார்? ஒருத்தன் தனியா இருக்கிறார் சார், அது எப்படி சார் எனக்கு புரியல. ஒரு வீடு, ஒரு பெரிய பங்களா, அந்த பங்களால உங்களுக்கு கூட இருக்கிற வேண்டிய சுற்றங்கள் யாருமே இல்லை.
பெத்த அப்பா வேணாம், அம்மா வேணாம்,
பொண்டாட்டி வேணாம், பிள்ளை வேண்டாம், பிள்ளைங்க வேண்டாம், நண்பர்கள் வேண்டாம், யாருமே வேண்டாம், தனியா நான் இருப்பேன். நீ மாட மாளிகை கட்டி நீ இருக்க, தனியா இருக்க. அந்த வீட்டுல எல்லாமே ரிமோட்ல ஆக்சஸ் ஆகும், என்னென்னமோ இருக்கு, எங்க இருந்தோ வந்து நீங்க மார்பிள் கொண்டு வந்து போட்டிருக்க, நீ வந்து என்ன மாதிரியான லைட் செட்டிங்கு அது என்ன வேணாலும் கொண்டு வந்து போடுங்க சார்.
ஓ, ஆனா இவர் ஒரு ஆள் தான் இருப்பாரு.
ஆனால் அந்த ஒரு சந்தோஷம் என்பது ஒரு குடும்பத்தோட சேர்ந்து வாழ்ற சந்தோஷம்
4 மனிதர்களோட, அதுவும் பெத்த அம்மா அப்பா தானே சார் மெயின்.
மெயின். அந்த சந்தோஷம் வந்து இல்லை அப்படின்னா அது என்ன மாதிரியான வாழ்க்கைன்னு எனக்கு தெரியல, என்ன மாதிரியான மனநிலைன்னு எனக்கு தெரியல. அதாவது இதை நம்ம விமர்சனிக்கலாமா கூடாதா அப்படிங்கிறதுக்கு மேல இப்போ வந்து ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு நடிகன் அப்படின்னாலே ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்த ஒரு மனிதன் தான். ஆனா நடிகனுடைய பர்சனல் லைஃபை நம்ம விமர்சிக்க முடியாது, கூடாது. ஆனா இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்னும் போது பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப மக்களுக்கு சேவை செய்யற ஒரு எண்ணத்தோட தான் வந்திருக்கிறதா அவர் சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ஒரு கேரக்டர், ஒரு ஒரு மனிதர் யாருமே இல்லாம எப்படி ஒரு இருக்க முடியுது? எனக்கு ஒண்ணுமே புரியல சார். நீங்க ஒரு நிறைய விஷயங்கள் vijay வந்து ஏன் இப்படி நடந்துக்கிறார் அப்படிங்கிறது என்ன தோணுது? காரணம் என்னன்னா ஒண்ணுமே இல்லை. இந்த கரூர் கலவரம் 41 பேர் இறந்துட்டாங்க. 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறாரு. 3 நாள் வரைக்கும் மௌனமா இருக்காரு. ஒரு ட்விட்டு போட்டு ஏதோ ஒரு மௌனமா இருக்காரு. 3 நாள் கழிச்சு போடுற வீடியோல அது ஒரு இரங்கல் வீடியோவா இருக்கணுமா தவிர அது வந்து ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு சேலஞ்ச் பண்ற ஒரு வீடியோவா இருக்கு. அது வந்து அப்படி சைலண்டா உட்காந்துக்கிட்டு, அதாவது என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, என்னுடைய தொண்டர்களை எதுவும் செய்யாதீங்க, அதாவது வந்து நான் வந்து வீட்டில் தான் இருப்பேன், நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன் அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு
Cinema dialogue.
ஸ்டேட்னுடைய முதல்வருக்கு சேலஞ்ச் பண்ணி போடுற மாதிரியான ஒரு வீடியோவா இருக்கு. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அது வந்து எப்படி இதை பாசிஃபை பண்றது, அதாவது வந்து இதை சமாளிச்சு இதை பக்குவப்பட்டு வெளியில வர்றதுங்கிறத பாக்குறதா யாரோட இயல்பா இருக்கும். அப்படி இருக்கிற போது இப்படி ஒரு அனுதாபம் தெரிவிக்க வேண்டிய வீடியோல இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு? அப்ப என்ன வந்து அவர் நினைக்கிறாரு எனக்கு புரியல. கூட வந்து நல்ல ஆட்களையாவது வச்சிருக்காரு. அரசியல் அறிவு விஜய்க்கு இருக்கா அப்படின்னா இல்ல, பக்குவம் இருக்கா இல்லைன்னா இல்ல. அப்ப கூடையாவது நல்ல ஆட்களை வச்சிருக்கிறார் அப்படின்னா நல்ல ஆட்கள் யாருமே இல்லை சார். ஓடி ஒளியிற புஷி ஆனந்தும் ஓடி ஒளியிற நிர்மல் குமாரும், அதாவது அந்த கலவரம் நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மேலும் கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி வந்து ட்வீட் போடுற வந்து ஆதவ் அர்ஜுனாவும் தான் அவங்க கூட இருக்காங்க. ஸோ இது ஒரு கட்சி, நீங்க சொல்றீங்க ஒரு கட்சி, நீங்க ஓடி ஒளியிலங்கிறீங்க.
அப்புறம் எப்படி
நீங்க ஒரு தலைவன் ஓடி ஒளியில, நீங்க ஒரு தலைவன் ஒரு ஒரு புஷி ஆனந்த் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படி தெரியாதுன்னா உங்களுக்கு அந்த அவர் வந்து எப்படி உங்க கட்சியில பொதுச் செயலாளர் இருக்க முடியும்? புஷி ஆனந்த்டையும் துணை பொதுச் செயலாளர் அவர் நிர்மல் குமார்ட்டையும் கூப்பிட்டு, பா ரெண்டு பேரும் சரணடைங்க, என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, எதுக்கு நீங்க தலைமறைவா இருக்கீங்க, போய் சரணடைங்க, சரணடைஞ்சிட்டு நீங்க மற்ற ஜெயிலுக்கு போங்க, பாத்துக்கலாம், என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம், சட்டப்பூர்வமா நம்ம அதை சேலஞ்ச் பண்ணலாம், சட்டப்பூர்வமா அதை ஃபேஸ் பண்ணலாம், நீங்க சரணடைங்க, என்ன கைது பண்ணாலும் நானும் தயாரா தான் இருக்கேன் அப்படிங்கிற மனநிலை எப்படி?
அவர் தான் தலைவர்.
ஆமா, அவர் தான் தலை என் அப்படிங்கிற மனநிலை எப்படி சொல்லி இதுக்கு எதுக்கு சார் ஓடி ஒளியணும்? நான் சிம்பிளா கேட்கிறேன், எதுக்கு ஓடி ஒளியணும்? ஒரு கட்சி, அந்த கட்சியில ஒரு பொதுச் செயலாளர் அசம்பாவிதம் வந்து நடந்துருச்சு, ஓகேவா? நீங்க 1000 குற்றச்சாட்டு சொல்றீங்க, எதிர்கட்சியினர் 1000 குற்றச்சாட்டு சொல்றாங்க, எது எப்படி வேணா இருந்துட்டு போகுது, அதெல்லாம் வந்து நீதிமன்றத்துல வந்து உங்களுக்கு வந்து அது என்னன்றது ஒரு முடிவாகட்டும். அது சரணடைகிறது சரியா, இல்ல வந்து நீங்க ஓடி ஒளியறது சரியா? அந்த கரூரை விட்டு ஓடி வந்தாரு இவர் 1.5 மணி, அதாவது ஒரு முதலமைச்சர் 72 வயசுல இங்க இருந்து சென்னையில இருந்து 2.5 மணி நேரத்துல கரூர் போறாரு. ஒரு 50 வயசு உள்ள ஒரு இளைஞர், ஒரு கட்சி தலைவர், அவர் வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கே இவர் தான் காரணம், ஒரு கட்சி தான் காரணம். அப்படி இருக்கும்போது இவர் வந்து அங்கிருந்து 2.5 மணி நேரத்துல அவருடைய நீலாங்கரை பங்களால போய் கதவை பூட்டுறாரு கேட்டை. ஸோ இது எப்படி
கண்டிப்பா நீங்க சொன்னதெல்லாம் பார்க்கும்போது nepolian மட்டும் ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. என்னடா ஒரு பெரிய நடிகரை அவமானப்படுத்திருக்காருன்னு, பெத்த அப்பாவே நான் அப்படிதான் குருவா வச்சே அடிச்சு வரட்டுவேன் அப்படிங்கிற அளவுக்கு நடந்திருக்காருங்கிறப்ப இந்த தனிப்பட்ட இவருடைய உளவியல் ரொம்ப ஆபத்து.
சார்? இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே வேதனை சார்.
அப்பா,
ஏன் வேதனை அப்படின்னா, s a chandrasekar, சோபாமா, vijay இவங்க 3 பேருமே விஷ்ணு படம் எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலகட்டங்கள் ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்கேன், ஒன்னா பயணிச்சிருக்கேன் போது s a chandrasekar சோபாமாவுடைய மனநிலை, அவங்க vijay வந்து எந்த அளவுக்கு நேசிச்சாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு மகன் வந்து தாய் தகப்பனை இப்படி பண்றதுங்கிறது வந்து ஒரு தப்பான விஷயம். இப்போ வந்து பேசுறாருமா அப்பாட்ட ஃபோன் பண்ணி, அப்பா இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கிற பேசுறாரு. அதாவது வந்து உனக்கு இன்னைக்கு ஒரு கஷ்டம்னு நீ யார்கிட்ட ஓடுற? உன் தாய்கிட்ட தானே ஓடுற, உன் தகப்பட்ட தானே ஓடுற. அந்த தாய் தகப்பனை வந்து இவ்வளவு நாள் தள்ளி வச்சிருந்தே சரியா? இப்பயாவது vijay, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, vijay அரசியல் பண்றதையோ அரசியல் வர்றதையோ நம்ம வந்து விமர்சனம் பண்றது இல்லை. அதாவது வந்து வரட்டும், தாராளமா வரட்டும், அதை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பக்குவப்பட்டு வந்து அரசியல் பண்ணட்டும் தான் நம்ம சொல்றோம். அந்த பக்குவம் விஜய்க்கு இனிமையாவது வருவோமா? இந்த கரூர் சம்பவமாவது விஜய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் புரிதலையும் பக்குவத்தையும் கொடுக்குமா? நல்ல ஒரு தலைவனா விஜயை மாத்துமா? பார்ப்போம்.
உங்களுடைய நேரடி அனுபவம் இது. மற்றவர்கள் சொல்வது வந்து செய்தி, உங்களை போன்றவர்கள் நேரடியாக உங்களுடைய அனுபவத்திலிருந்து அவர் வளர்ந்துகிட்டு இருக்கும்போது பார்த்த நபர் நீங்க. வளர கூட இல்லை அப்ப, இன்னைக்கு பெரிய உச்சத்துல இருக்காரு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, என்ன வேறுபாடுங்கிறத ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.
நன்றி.